வணக்கம். Lanka4 ஊடகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வவுனியாவில் பரபரப்பை ஏற்படுத்திய குடும்பஸ்தரின் மரணம், வெளியானது வைத்திய அதிகாரியின் அறிக்கை. விசா விதிமுறைகளை மீறிய 10 வெளிநாட்டவர்களை நாடு கடத்த திட்டம். சொத்து விவரங்களை அறிவிக்காத அரசு ஊழியர்களுக்கு கடும் எச்சரிக்கை. பிரசன்ன ரணவீரவுக்கு விளக்கமறியல் நீடிப்பு. யாழில் சிறைச்சாலை உத்தியோகத்தரின் வீட்டுக்கு தீ வைப்பு. இந்த வருடத்தில் மாத்திரம் 68 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவு. இனி விரிவான செய்திகள். வவுனியா கூமாங்குளம் பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை மரணித்தவர் மாரடைப்பு காரணமாகவே மரணமடைந்ததாக சட்ட வைத்திய அதிகாரி MTR Nayakarathane நேற்று தெரிவித்துள்ளார். கடந்த வெள்ளிக்கிழமை இரவு வவுனியா கூமாங்குளம் பகுதியில் மோட்டார் சைக்கிளில் சென்ற நபரொருவர் வீதியில் விழுந்து மரணமடைந்திருந்தார். இதன்போது அந்த பகுதியில் பயணித்த போக்குவரத்து போலீசாரே குறித்த மரணத்துக்கு காரணம் என தெரிவித்த குழுவினர் குழப்பத்தில் ஈடுபட்டதுடன் போலீசார் மீதும் தாக்குதல் நடத்தினர். மரணம் தொடர்பில் விசாரணை செய்ய சென்ற போலீசார் மீது அப்பகுதியில் குழுமி இருந்தவர்கள் தாக்குதல் நடத்தியதாகவும் அதில் 5 போலீசார் காயமடைந்ததுடன் போலீசாரின் 2 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் கப்ரக வாகனம் ஒன்று சேதமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அந்த பகுதியில் மரணித்த 58 வயதுடைய ராமசாமி அந்தோடி பிள்ளை என்பவரின் உடற்கூற்று பரிசோதனை வவுனியா வைத்தியசாலையில் சட்ட வைத்திய அதிகாரி MTR Nayakarathane முன்னிலையில் இடம்பெற்றது. இதன்போது மரணித்தவரின் உடலில் புதிய காயங்கள் எதுவும் இல்லை எனவும், வலது காலில் பழைய வடுக்கள் காணப்படுகிறது எனவும், இதயத்தின் முற்பகுதியில் கடுமையான இரத்த உறைவு உருவாக்கம் காணப்படுகிறது எனவும், இதயத்தின் தசைப்பகுதி மற்றும் இரத்த மாதிரி கொழும்புக்கு ரசாயன பகுப்பாய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் மாரடைப்பு காரணமாகவே அவர் மரணமடைந்ததாகவும் தெரிவித்துள்ளார். சுற்றுலா விசாவில் நாட்டிற்குள் நுழைந்து தொழிலில் ஈடுபட்ட 10 வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு 3 பகுதியில் அமைந்துள்ள மசாஜ் நிலையத்தில் குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்கள அதிகாரிகள் நேற்று மாலை நடத்திய சிறப்பு சோதனையின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட நபர்கள் சுற்றுலா விசாக்களில் நாட்டிற்குள் நுழைந்திருந்தனர். 25 முதல் 39 வயதுக்குட்பட்ட பெண்களில் 6 தாய் நாட்டினர், 3 வியட்நாமிய நாட்டினர் மற்றும் ஒரு சீன நாட்டவர் அடங்குவர். கைது செய்யப்பட்ட குழுவினர் தற்போது மிரிகான தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் அவர்களை உடனடியாக அந்தந்த நாடுகளுக்கு நாடு கடத்துவதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன.
சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்து அறிவிப்புகளை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகளிடமிருந்து அபராதம் அறவிடப்பட உள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்த அறிவிப்புகளை ஏராளமானோர் சமர்ப்பிக்க உள்ளதாகவும் நாளைய தினத்திற்கு பிறகு அறிவிப்புகளை சமர்ப்பிக்கும் அரசு அதிகாரிகளிடமிருந்து அபராதம் அறவிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பில் அனைத்து அரசு நிறுவனங்களின் தலைவர்களுக்கும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அறிவித்துள்ளதுடன் அபராதம் விதிப்பது தொடர்பான இறுதி முடிவு இன்று பிற்பகல் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகளை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகளின் ஊதியத்திலிருந்து நாளை முதல் தாமதமான நாட்களுக்கான அபராதம் அறவிடப்படும். மேலும் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்து அறிவிப்புகளை இன்னும் சமர்ப்பிக்காத அதிகாரிகளின் பெயர் பட்டியலை நிறுவன தலைவர்கள் எதிர்வரும் நாட்களில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு அனுப்ப வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீரவை எதிர்வரும் 28ஆம் திகதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பிரசன்ன ரணவீரவை நேற்று மகர நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. 2010ஆம் ஆண்டில் போலி ஆவணங்களை தயாரித்து கிரிபத்கொட பிரதேசத்தில் உள்ள அரச காணி ஒன்றை விற்பனை செய்த சம்பவம் தொடர்பில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீரவை கைது செய்யுமாறு நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்று நீண்ட காலமாக தலைமறைவாக இருந்தார். பின்னர் அவர் கடந்த மே மாதம் 7ஆம் திகதி நீதிமன்றத்தில் சரணடைந்ததை அடுத்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண சிறைச்சாலை உத்தியோகஸ்தரின் வீட்டுக்கு வன்முறை கும்பல் ஒன்று தீ வைத்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளது. யாழ்ப்பாண சிறைச்சாலையில் கடமையாற்றும் உத்தியோகஸ்தரின் கொழும்பு துறையில் உள்ள வீட்டுக்குள் இன்று அதிகாலை அத்துமீறி நுழைந்த வன்முறை கும்பல் ஒன்று வீட்டார் உறக்கத்தில் இருந்த வேளையில் வீட்டின் முன்பகுதிக்கு பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துவிட்டு தப்பி சென்றுள்ளனர். வீடு தீப்பற்றி எரிந்ததை அடுத்து வீட்டில் உறக்கத்தில் இருந்தவர்கள் எழுந்து தீயினை அணைத்துள்ளனர். அதனால் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இந்த வருடத்தில் கடந்த 7 மாதங்களில் நாடு முழுவதும் 68 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. காவல்துறை ஊடகப் பிரிவு கேட்போர் கூடத்தில் காவல்துறை ஊடக பேச்சாளர் உதவி காவல்துறை கண்காணிப்பாளர் FU வுட்லர் நடத்திய சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூடுகள் 2025 1/1 முதல் 2025 7/13 வரை பதிவாகியுள்ளன.
அவற்றில் 50 துப்பாக்கிச் சூடுகள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுடன் தொடர்புடையவை. மீதமுள்ள 18 துப்பாக்கிச் சூடுகள் தனிப்பட்ட காரணங்களுக்காக நடத்தப்பட்டவை என்று காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். 68 துப்பாக்கிச் சூடுகளில் 37 பேர் இறந்துள்ளதாகவும் அவற்றில் 34 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் எனவும் துப்பாக்கிச் சூட்டில் 39 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவற்றில் 30 பேர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் எனவும் காவல்துறை ஊடக பேச்சாளர் மேலும் கூறினார். இதற்கிடையில் இந்த துப்பாக்கிச் சூடுகள் தொடர்பாக காவல்துறையினர் மேற்கொண்ட சிறப்பு நடவடிக்கைகளின் போது 23 T56 துப்பாக்கிகள், 46 கைத்துப்பாக்கிகள் மற்றும் 1165 உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் கூறினார். மேலும் 68 துப்பாக்கிச் சூடுகள் தொடர்பாக 24 துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள், ஓட்டுநர்களாக செயல்பட்ட 15 பேர் மற்றும் அவர்களுக்கு ஆதரவளித்த 150 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.